ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வந்து 2 மாதமாக வந்து இதை சேர்த்து வச்சிருந்து பால் ஆடை வந்து வச்சுருக்கோம். பால் ஆடை இது வந்து ஐஸு வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரிட்ஜில் இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து இந்த டப்பாவில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தது வந்து பீட் பண்ண போகிறோம். பீட் பண்ணி நம்ம வந்து நெய் காச போகிறோம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். 2 மாதமாச்சு. ஸோ அதனால் அப்படியே சேர்த்து வச்சு 2 மாதமாக நெய் காசலன்னா டைமே கிடைக்கல. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து இருக்கிற டிஃபன் பாக்ஸில் இருக்கிறதும் சேர்த்துக்கலாம். எல்லாம் 2 மாதமாக ஃபுல்லாக வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டோம். டீப் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால நம்மளுக்கு இந்த மாதிரி இருந்தது. பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டி மாதிரி நல்லா ஐஸ் க்யூப் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. அடுத்து இந்த சின்ன பவுல் இருக்கிறதும் சேர்த்துக்கலாம். 2 மாதமாக சேகரிச்சதுனால எவ்வளோ நெய் வருதுன்னு பார்க்கலாம். நம்ம வெயிட் செக் பண்ணி பார்ப்போம். நெய் காசிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து பீட்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணியிருந்த பால் ஆடெல்லாம் வந்து இந்த டப்பாவில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பீட்டர் வந்து தான் யூஸ் பண்ண போகிறோம். பீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து 1ல் தான் வச்சு நான் 1ல் இருக்குது, 2ல் வந்து வைக்க போகிறேன். இப்போ நம்ம இப்படி தான் இருக்கும். பீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பீட்டர் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது இப்படி பண்ண பண்ண வந்து நம்மளுக்கு அந்த வெண்ணெய் வந்து மேலே வரும். இது ரொம்ப நேரம் நான் வந்து வீடியோ எடுக்க முடியாது பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து மேலே ஃபுல்லாக வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் இதை எடுத்துட்டு காமிக்கிறேன். எடுக்கிறதுக்காக அந்த பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பீட்டர் வந்து பாருங்கள், இதில் வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா சென்டரில் வந்து வச்சு பார்த்து பீட் பண்ணோம். இந்த மாதிரி நம்மளுக்கு தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிழியிற மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு உருண்டை மாதிரி நம்மளுக்கு சைஸ் வந்துச்சுன்னா இந்த டைமில் நம்மளுக்கு நெய் காசுறதுக்காக நம்மளுக்கு அந்த பாலாடை வந்து தயாராகிடுச்சு. நம்ம இதில் இருக்கிற வாட்டர் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இந்த வாட்டர் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா பிழிஞ்சிட்டு அதை நம்ம பட்டராக வந்து எடுத்துக்கலாம். பட்டர் மாதிரி தான் இருக்கும் இது. அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் நெய் வந்து காசுறதுக்கு. சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு வந்து நெய் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மெத்தடில் வந்து நெய் செஞ்சு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பாத்திரத்தில் இப்படி வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து பாத்திரத்தில் வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் நெய் காசுறோமோ அதில் வந்து நம்ம அந்த பாத்திரத்திலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணி ஃபுல்லாக வந்து பிழிஞ்சு வச்சிடணும். இந்த தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிக்னஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலாடை இருந்துச்சுன்னா நீங்களாம் யூஸ் பண்ணுறது எப்படின்னு பண்ணி யோசிக்க வேண்டாம். பீட்டர் இல்லைன்னா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் கூட போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பீட்டர் தான் வேணும் கம்பல்சரிலாம் இல்லை. உரல் இருந்துச்சுன்னா உரலில் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கலாம்.
நான் வந்து பீட்டருக்கு, ஸோ நான் பீட்டரில் வந்து போட்டேன். இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் க்யூப் போட்டுருங்க. ஒரு 2-3 ஐஸ் க்யூப் வந்து போட்டிங்கன்னா அதை வந்து நல்லா நம்மளுக்கு சில் பண்ணி நல்லா எடுத்து கொடுக்கும். பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணி விட்டுடும், தண்ணியாக வந்து தண்ணி பிரிஞ்சிடும். அப்போ வந்து நெய் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி தான் நெய் வந்து நம்ம செய்யுது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹீட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம்.
இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock ஆகிடுச்சு. எப்படி இது வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப ஒரு 1 ஹவருக்கு ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து பாருங்கள், நம்ம எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பட்டர் வந்து வரும். ஸோ இது வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டோம்னா டக்குன்னு கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து நல்லா மெல்ட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பபுள்ஸாக வரும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மெல்ட் ஆகிட்டு நல்லா அப்படியே நெய்யாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகும். பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து பீட் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே நம்ம அப்படியே அடுப்பு ஆன் பண்ணி வச்ச உடனே டக்குன்னு வந்து நம்மளுக்கு நெய் வந்து மேலே வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பயிர் வச்சிருக்கிறேன். நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எதுவும் கிடையாது. பச்சை பயிர் மட்டும்தான், சுண்டல் மட்டும் சாப்பிட. சுண்டல்லாம் நான் வந்து மசாலாலாம் வந்து போட மாட்டேன். வெறும் சால்ட்டு மட்டும் போட்டு வேக வச்சுட்டு அது கூட சீஸில் பட்டர் வந்து லைட்டாக வந்து போட்டு ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். அவ்வளோதான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெல்ட் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து நெய் வந்து ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து நெய் வந்து காசுவேன். எப்போ நெய் காசும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பாலாடை வீட்டில் சேர்த்து வச்சாவே நம்மளுக்கு நெய் வந்து தேவையான அளவுக்கு வரும். அது நம்ம சேர்த்து வைக்கிற பொறுத்து இருக்குது, நம்ம நெய் வந்து கொடுக்கும். நம்ம வந்து நேச்சுரலாக நெய் வந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது இருக்கிற ஹாப்பினஸ் வந்து வேற, நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது ஹாப்பினஸ் வந்து வேற இருக்கும். நான் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நெய் வந்து ஒரு 2 டேஸ் வந்து நான் வந்து வீடியோ எடுக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆயிடுச்சு நம்ம இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 நாளாக வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி வரும். ஸோ அதனால் நான் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டு வெயிட் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கரண்டி நெய் வந்து எடுத்தாச்சு. ஏன்னா வெண்பொங்கல் செஞ்சேன். ஸோ அதனால் வந்து நெய் எடுத்துட்டேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 700 கிராம் வந்திருக்கும் நெய் வந்து டோட்டலாக இது வந்து. அதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே வந்து நெய் வாங்கிட்டு வந்தேன். அந்த டின் இருந்தது, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதிலே வந்து இதை வந்து ஊற்றி வச்சாச்சு. நம்ம வந்து எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் நம்ம வந்து நெய் வந்து ஊற்றி சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து நம்ம கேசரி செய்யும்போது ஸ்வீட்டு நம்ம எது செஞ்சாலும் நெய் வந்து வெண்பொங்கலுக்கெல்லாம் நமக்கு நெய் வந்து யூஸ் ஆகும். நாங்கள் வந்து நெய், பட்டர், சீஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்குவோம். நெய் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து குட் கொலஸ்ட்ரால் தான், பேட் கொலஸ்ட்ரால்லாம் கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்வேன். ஏன்னா வந்து நெய் ரொம்ப நல்லது. ரொம்ப அளவுக்கு மீறி எடுக்க வேணாம், மீடியமாக நம்ம எடுத்துக்கிட்டா போதும். அதாவது நெய் அதிகமாக திகட்ட திகட்ட சாப்பிட முடியாது இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.